Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு எடுத்த வீடியோ இது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்கு சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காளிப்பட்டியில் இருக்கக்கூடிய சாமி வந்து பார்த்திங்கன்னா கந்தையா கோவிலுக்கு வந்து வந்திருக்கோம். காளிப்பட்டி முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோங்க. பார்க்கும் போதே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தேரோட்டம் இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் காலை மதிய டைமில் வந்துட்டு போயிடுவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு வந்தால் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து தைப்பூசம் முடிஞ்சு அடுத்த நாள் அது மாதிரி தான் வருவோம். கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசமே மாதம் கடைசியாக தான் வந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவும் கிடச்சிது. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. மதியம் வந்து பார்த்திங்கன்னா சரி வெயில் அதிகமாக இருக்குங்கிறதுனால நம்ம 4 மணிக்கு மேலே போனால் கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கும். குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகும்போது கூட்டம் நெரிச்சல் இதெல்லாம் கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக கொஞ்சம் ஹீட் இல்லாமல் இருக்கும்னு பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு 5 மணிக்கு மேலே வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேர் மிட்டாய் தாங்க அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்ததும் ஒரு லைன் ஃபுல்லாகவே தேர் மிட்டாய் தான். இந்த கூட்டத்தெல்லாம் கிராஸ் பண்ணிவிட்டு நாங்கள் கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எப்படி பார்த்திங்கனாலும் ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். அந்தளவுக்கு கூட்டம், கடைகள் எக்கச்சக்கமான கடைகள். இங்கே வந்தாவே வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவை தவிர மீதி எல்லாம் வாங்கலாம்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா திங்ஸ் எல்லா வகையான பொருட்களும் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே இருக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு குழந்தைங்களெல்லாம் கையிலே பிடிக்க முடியாதுங்க. இங்கே பார்க்குற இடமெல்லாம் குழந்தைங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரியே பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த வளையல் மணி இதெல்லாம் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் நம்ம கண்ணை பறிக்கிற மாதிரி சூப்பராக வச்சுருப்பாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்து நம்ம வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்ம வந்து கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த 2 தேர் தான் வந்து பார்த்திங்கன்னா தேரோட்டத்துக்கு தேரெலாம் இழுத்து முடிச்சுட்டு நிறுத்தியிருக்காங்க போல இருக்குது. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் வாங்கிட்டு கற்பூரம் வாங்கிட்டு போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து கும்பிடுவாங்க. அந்த இடத்துல நாமளும் கற்பூரம் பொருத்தி வச்சு கும்பிட்டுட்டு நம்ம உள்ளேலாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது. நம்ம வெளியே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிடணும். இங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியவே நின்று சாமி கும்பிட்டுட்டு கடைகளை சுற்றி பார்த்துட்டு போயிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். இங்கே இருக்கிற கூட்டம் தான் எல்லாமே கோயிலுக்குள்ளே போகிறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. இந்த கூட்டத்தில் தான் நாமளும் வந்து போயிட்டு குழந்தைங்களையும் சேஃபாக கூட்டிகிட்டு பார்த்துட்டு வரணும். இங்கே பாருங்கள் எத்தனை ரோ இருக்குது பாருங்கள். இவ்வளவும் தாண்டி தான் நம்ம வந்து உள்ளே போய் ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா 2 பேட்சாக வச்சுருந்தாங்க. 5 ரூபா டிக்கெட், 25 ரூபா டிக்கெட்னு சொல்லி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு லைனில் வந்துகிட்டே இருந்தோம். திடீர்னு பார்த்திங்கன்னா 5 ரூபா டிக்கெட்லாம் ஓப்பன் பண்ணி விட்டு இதில் கொஞ்சம் பேர் போங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது, இதில் பாதி பேர் போங்கன்னு சொன்னதும் நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நாங்கள் எங்கள் இந்த பக்கம் லைன் வந்ததும் சீக்கிரமாக உள்ளே விட்டுட்டாங்க.
இதுதான் என்ட்ரன்ஸு. பாருங்கள் எவ்வளோ அழகாக மேலே தோரணம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோடு வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து எடுக்கிறத நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு மேலே வந்து மொபைல் அலோடு கிடையாது. அதான் மீறி எடுத்தால் மொபைல் வாங்கி வச்சுருவாங்க. இதோட ஃபைனல். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வந்து இந்த ஆப்பிள், பருத்தி பூ, அப்புறம் வந்து பருத்தி வெடிச்சிருந்துச்சு இல்லையா, அது ஆரஞ்சு எல்லாம் ஃப்ரூட்ஸும் வச்சு பார்த்திங்கன்னா மேலே வந்து பந்தல் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக பார்க்க பார்க்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிற்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே நின்று இருந்தோம். ஆனால் மேலே இருக்கிற அந்த பந்தலே பார்த்து ரசிச்சுக்கிட்டே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா டைம் போனதே தெரியல. இதுக்கு மேலே மொபைலை கட் பண்ணி வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருட்டிருச்சுங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா லைட்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து ஈவினிங் டைமில் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த லைட்ஸ்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக கோயிலுக்கு மேலே லைட்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. அப்படியே இதுக்கு மேலே கொஞ்சம் நேரம் குழந்தைங்களுக்கு ஏதாவது தேவையானதை பர்ச்சேசிங் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே கடை வீதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக வந்தோங்க. ஆனால் இதுக்கு மேலே தான் கூட்டமும் அதிகமாக இருந்துச்சு. நிறைய வந்து பார்த்திங்கன்னா கேம்லாம் கூட வச்சுருந்தாங்க. அங்கெல்லாம் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களாம் காளிப்பட்டி யாராவது வந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. பார்க்கவே செம்மையாக இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் ராட்டனம்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் கூட்டம் செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த கூட்டத்தில் எல்லாம் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வெளியே வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அதனால் இன்னொரு நாளைக்கு ஃப்ரீயாக வந்துடலான்னு சொல்லிட்டு குழந்தைங்களெல்லாம் பத்திரமா கூட்டிகிட்டு போனால் போதும்னு நாங்கள் கிளம்பியாச்சுங்க.